Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அது இந்து முன்னணி சார்பாக நடத்துவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இப்போ Amit shah வேற வராரு, இதை வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்லாம் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு கோர்ட்டுக்குள்ள வந்து போக வேண்டிய மாதிரி சூழல் வந்துருச்சு. தமிழ்நாடு அரசு அந்த மாநாட்டுக்கே தடை விதிச்சிருச்சு. இப்போ இன்னைக்கு எச் ராஜா கொதிச்சு போயிட்டார். எப்படி வந்து இப்போ இந்துக்களோட உரிமையை மட்டும் நீங்க பறிப்பீங்களா, இந்துக்களுக்கு உரிமைகள் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடுமையா வந்து ஃபைட் பண்றாரு. முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுக்கு ஒரு தமிழ்நாட்டுல வந்து தடையா, நீ ஹிந்து விரோதிகள் அந்த நாட்டை ஆள்றாங்க, ஹிந்து விரோதி முன்ன ஏற்கனவே நீங்க ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நீங்க நடத்துனீங்க, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்க, அங்க யாரை கூட்டு வந்தீங்க? நீங்க வந்து சனாதன தர்மங்கிறது கொரோனா மாதிரி, அது ஒழியணும்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலினை கூட்டு வந்து நீங்க மாநாடு நடத்துனீங்க, நீங்க வந்து எங்களுக்கு தடை விதிக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையா இன்னைக்கு கொதிச்சிருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு எப்படி பார்க்கிறீங்க?
இதுக்கு nainar nagendran ஒரு பதில் சொல்லியிருக்கார். நாங்கள் கூட்டுகிற இந்த முருக பக்தர் மாநாட்டை அந்த ஓசை, அதனுடைய அதிர்வு அலை வந்து கோட்டையில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறார். இதுதான் நாம வந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு இடம். நான் இங்க அடிக்கிற மணி கைலாயத்துல கேட்கும், முருகனுடைய சன்னிதானத்தில் அடிக்கும் ஒலி கைலாயத்தில் கேட்கும், திருப்பரங்குன்றத்து முருகனின் குரல் அங்க கேட்கும் இங்க கேட்கும்னு சொன்னா அது வேற விஷயம். நான் ஒரு முருக பக்த மாநாட்டை நடத்துறேன், அது கோட்டையில் எதிரொலிக்கும்னு சொன்னா கோட்டைக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ உன் நோக்கம் என்ன? நீ என்ன திட்டத்தோட முருக பக்தர்களை கூட்டுற? அப்ப வருகிறவர்கள் முருக பக்தர்களா அல்லது hindutva சங்கிகளா?
இல்ல அப்படி எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது.
அதுதான் கேட்கிறேன். அப்படி அல்ல, எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. ஒண்ணு, முருக பக்தர்கள்னு கூட்டினீங்கன்னா எல்லா முருக பக்தரும் வரமாட்டான். உன் மூஞ்ச பார்த்து உன்னைய பார்த்தாலே நீ சங்கி போய உன்னை நான் நம்பி வர முடியாது. அப்போ கூட்டத்தை பெருசா கூட்டணும். என்ன பண்றாங்க? ஓம் சக்தி ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திலிருந்து முக்கியஸ்தர்கள் அவர்களை, அதாவது இவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற சனாதனத்தை அல்லது இந்த இவர்களுடைய நடைமுறைகளை ஏற்றுக்கொள்ளுகிற கூட்டத்தை தான் கூட்டுறாங்க. அதே கூட்டத்திலேயே இதை எதிர்க்கக்கூடிய வர முடியாதுன்னு வார வழிபாட்டு மன்றத்திலிருந்து வர முடியாதுன்னு சொல்லக்கூடியவர்களை கூப்பிடுறது இல்லை. அப்போ இதை கூப்பிடுறாங்க, ஐயப்ப பக்தர்களை கூப்பிடுறாங்க. இப்படி பல்வேறு தரப்புல இருந்தும் சாய்பாபா பக்தர்களை கூப்பிடுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்ச, சாய்பாபாங்கிறவரு ஒரு இஸ்லாமிய பின்புலம் கொண்டவர், ஒரு ஃபக்கீர், பக்கிரின்னு சொல்லுவாங்க.
பச்சை கலர் தான், பச்சை பச்சை கலர் தான் ட்ரெஸ்.
நம்ம ஃபக்கீர்னு அங்க நாங்க நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பக்ரின்னு சொல்லுவாங்களா, அந்த பக்ரி தான் அவரு. அவரை வந்து நீங்க சந்தனம் அடிச்சு குங்குமம் அடிச்சு அவரை நீங்க எல்லாம் மாத்தியாச்சு.
இல்ல இப்ப அவருக்கு காவி உடை மாத்தியாச்சு இல்ல, பச்சை கலர்ல இருந்து காவி உடை.
அது வந்து ஒரு புது ஃபேஷன் ஆகி போச்சுங்க. மிடில் கிளாஸ் மத்தியில இந்த மாதிரியான புது இதாகி போச்சு. அதனால வெகு மக்கள் வந்து இது பண்றதுனால. அதனால
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இந்த கோயில்களை உருவாக்குவதற்கு பாஜக பின்புலம் உள்ள அமைப்புகள் பணத்தை கொடுத்து அந்த ஹைபிரிட்டுக்கு அந்த புதிய காடை வந்து உருவாக்கி டெவலப் பண்ணுவதற்கு அவர்கள் வேலை செய்தார்கள். அதனால அந்த கூட்டத்தையும் சேர்த்து இழுக்கிறாங்க. தங் இப்போ ஒண்ணு கேட்குறேங்க,
இல்ல முருக பக்தர்களும் வராங்க தானே? இல்ல அப்ப அவங்க அவங்களையும் கூப்பிடுறாங்கல்ல, இப்ப அவங்க அந்த நடைபயணம்லாம் போறாங்கல்ல.
இப்போ இப்போ நான் என்ன கேட்குறேன், ஓம் சக்தி பீடத்துக்குள்ள அங்க சாதி பேதம் கிடையாது. அங்க எல்லா சாதியினரும் போகலாம், வழிபாடு பண்ணலாம், பெண்கள் உள்ளே போகலாம். அந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னா அங்க தீட்டுன்னு ஒண்ணும் கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் தீட்டுல அது கூட கிடையாது அவர்களுக்கு. அதையும் அதுவும் அங்க ரெக்கக்னைட் பண்ணப்பட்ட. நீ என்ன பண்ண, எல்லா கோயிலுக்குள்ளேயும் பெண்களை தீட்டுன்னு சொன்ன ஐயப்ப கோயிலுக்குள்ள பெண்கள் வரவே கூடாதுன்னு சொல்லி அவர்களை ஒதுக்கி விரட்டுறதுக்கு அவ்வளவு வேலை பார்த்தவன் நீ. அப்புறம் என்ன சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்குது. ஒண்ணு, இவர்கள் எல்லோருக்கும் வெவ்வேறு வழிபாட்டு முறை இருக்குது, வெவ்வேறு சித்தாந்தம் இருக்குங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, வருகிறவர்களுக்கெல்லாம் ஒன்று வருகிற இடம் அல்லது புள்ளிங்கிறது பாஜகவினுடைய அரசியல் மையம். அரசியல் இலக்கை தவிர இவர்கள் ஒன்று கூடுவதற்கு எந்த தேவையும் கிடையாது. சரி, நீங்க அரசியல் நோக்கத்தோடு வரீங்க, யாருடைய அரசியலுக்காக வரீங்க? இந்து மக்களின் முன்னேற்றமா அல்லது முருக பக்தர்களின் முன்னேற்றமா? நான் எப்படி கேட்கிறேன், முருகனுடைய வழிபாட்டில் சமத்துவத்தை கொண்டு வருகிறோம், முருக வயலூர் முருகன் கோயில்ல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லி அரசு ஒரு நிர்ணயிச்சு ஒரு அர்ச்சகரை நியமிச்சு வைக்குது. அங்க போன அர்ச்சகரை ஒரு மிகப்பெரிய தீண்டாமையை நிகழ்த்துறாங்க. கோயில் வாசலுக்குள்ளே வரவிட மாட்டேங்கிறாங்க. இருக்கிற பாப்பாமெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவனை வந்து அன்டச்சபிலிட்டியை கடைபிடிக்கிறாங்க. அவர் ஃப்ரஸ்ட்ரேட்டர் ஆகி சாக போற நிலைமையில வேற வழி இல்லைன்னு சொல்லி பிறகு அரசே போய் தலையிட்டு அவரை மீண்டும் வந்து கோயில்களை கூட்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறது.
ஏங்க கும்பாபிஷேகத்துல எல்லாம் கலந்துக்கிட்டாருல்ல.
அதான் சொல்றேன், அவ்வளோ பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியில வந்து கலந்து போனார். இப்ப கூட அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடலைங்க. நீங்க பழங்குடியின பெண் வந்து ஐஐடிக்குள்ள போனது நமக்கு பெருமை தான். ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் இருக்கிற பாப்பாமெல்லாம் சேர்ந்து அவங்கள என்ன பண்ண போறாங்களோங்கிற பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. நீங்க ஒதுக்குதல்ங்கிறது நீங்க அங்க மாதிரிலாம் இடத்துக்கு தனி இடத்துக்கு போனாதான் தெரியும். அப்போ ஒத்தையா போய் மாட்டிக்கிட்டது இருக்குல்ல, பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், முன்னேறணும், எல்லாம் கரெக்டு தான். நாலு பாப்பா இருக்கிற இடத்துல நீங்க போனீங்கன்னா தெரியும் உங்களுடைய ஒதுக்குதல் என்னங்கிறது. வயலூர் முருகன் கோயில்ல அப்படிப்பட்ட நெருக்குதல்களை அந்த அர்ச்சகர் சந்திச்சிருக்கிறாரு. இது போக பல்வேறு இடங்களில் எங்கெல்லாம் பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களை கொண்டு நிறுத்துறாங்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய டாமினன்ஸ் காரணமாக மிக இழிவாக, மிக மோசமாக மனதளவில் நொந்து போகிற அளவிற்கான வேலைகள்லாம் செய்து அவர்களை தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதை எந்த சங்கியாவது கேட்டு, அப்ப எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாரும் இந்துக்கள் தானே, அவர் உள்ள வந்தா என்ன, இதெல்லாம் நீ தீர்த்திருக்கணுமா தீர்க்க கூடாதா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், பழனி முருகன் கோயில், murugan maanadu பழனியில தான் நடந்துச்சு. நீ தானே சொல்ற சனாதன சனாதனத்தை ஒழிக்க வேண்டும்னு சொன்ன உதயநிதி அங்க போனது தப்பு கிடையாதுங்கிறேன். ஏன்னா சனாதனத்துக்கு எதிராக சனாதனம் என்ன சொல்லுது?
அந்த கோயில் வந்து தமிழ் கடவுள் murugan, ஆதி தமிழர்களின் கடவுள். அங்க வெறியாட்டம் நடந்திருக்கு, சங்க இலக்கியத்துல இருக்குது, எல்லா விதமான பலிகள் நடந்திருக்குது, ஆடு கோழிலாம் விட்டுருக்காங்க முருகனுடைய சன்னிதானத்துல.
ஆடு கோழிலாம் வெட்டியிருக்கிறாங்க.
நல்லா புரிஞ்சுங்க, அவர் ஒன்றும் சைவ கடவுள் கிடையாது. நீங்க சங்க இலக்கியத்துல அதெல்லாம் இருக்குது. அப்படி இருந்த ஒரு கடவுளை நீ வந்து உன்னுடைய சான்ஸ்கிரிட்டேஷன் பண்ணி வச்சு சுப்பிரமணியம்னு பேர் வைக்கிற. சுப்பிரமணியம், பிரம்மணியம்னு என்ன? பிரம்ம பிராமணன், பிரம்மா, பிராமணனை உயர்த்தி பிடிக்கிற அவருடைய அந்த சனாதன தர்மத்தை போற்றி பாதுகாக்கிற கடவுள்,
பிராமண தர்மத்தை விசேஷமாக ரட்சிக்கக்கூடியவர்
ரட்சிக்கக்கூடியவன். சூங்கிறதுக்கு வந்து ஒளி பொருந்திய வெளிச்சத்தை பாய்ச்சுக்கிறன்னு அர்த்தங்க. சு உலோச்சனம், உலோச்சனம்னா கண்ணு, சு உலோ சுலோச்சனான்னு வச்சு சொல்லிச்சுன்னா சுலோ உலோச்சனம்னா கண்ணு நல்லா பிரகாசமா தெரிகிற கண். அப்படி பிரகாசமா பார்ப்பனியத்தை பாலிஸ் போட்டு வைக்கக்கூடிய கடவுள்னு நீ இதை பேர் மாத்துற. எந்த பாப்பானாவது சுப்பிரமணியன்னு பேர் வைக்கிறான், எவனாவது murugan வச்சிருக்கியா? தமிழ் கடவுள் தானே. கார்த்திக்னு பேர் வச்சிருப்ப, பாடகர்லாம் இருக்காங்க. எவனாவது murugan பேர் வச்சிருக்கீங்களா? அப்ப நாங்க தான் murugan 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 டாலருமோ. இதுக்கு பேர் சரவணன் டாலர் கிடையாது, இது சுப்பிரமணியன் டாலர் கிடையாது, murugan டாலர். கழுத்துல போட்டு அலைஞ்சிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு murugan தான் அவர். நீ எங்களுடைய கடவுளை மதம் அதையே சனாதன மதத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தினவன். அது மட்டுமா செஞ்ச, அந்த பழனி கோயில் முழுக்க முழுக்க பண்டாரங்கள்ங்கிற தமிழ் வழி பக்க அர்ச்சகர்கள் கையில இருந்துச்சு. ராமப்பையருங்கிற இந்த, ஆமா ராமப்பையருங்க கூடிய தளவாய் ராமப்பையர் உள்ள போறாரு.
ராமதம்பி. ராம
இங்க வந்தா பண்டாரங்கள் இருக்கிறாங்க. ஏடா ஆமா, அவங்க கையில திருநீர் வாங்குறதா, ஒரு சூத்திரங்கையால நான் வந்து அர்ச்சனை வாங்குறதான்னு அடுத்த நிமிஷமே பார்ப்பனர்கள் கையில் அந்த கோயிலை பிடிச்சு கொடுத்து அந்த கோயிலிருந்து தூக்கி வீசினது தான்.
அவங்க கையில திருநீர் வாங்குறதா?
அதுல ரொம்ப முக்கியமானது, அந்த கோயில்ல ஆகமம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, ஆகமம் விதிப்படியே கிடையாது. அதையெல்லாம் ஆமா சித்தர்கள் இதுபடி பண்ணது. அதையெல்லாம் சுகிசிவம் பேசியிருக்கிறார். அப்போ இந்த தமிழர்களின் பழைய வாழ்வியல், பழைய அடையாளம்ங்கிறது சனாதனத்துக்கு முரணானது. அப்ப அந்த இடத்துல சனாதனத்தை ஒழித்தால் தான் முருகனையே ஒரிஜினலா நம்ம பார்க்க முடியும். இல்ல அப்படின்னா சுப்பிரமணியனை தான் பார்க்க முடியும். அப்ப இப்படி இருக்கும்.
சரி, முருக பக்தர்களுடைய மாநாடு அப்படின்னு இப்போ murugan ஒரு தமிழ் கடவுள், நாங்க தமிழர்கள், நாங்க எங்களுடைய முருகனை நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி நடத்துறாங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
அதை தான் சொல்றேங்க. நீங்க murugan, அந்த murugan கோயில் பாப்பாஞ்ச கோயில் கிடையாது, அது பண்டாரங்களினுடைய கோயில். பழனி கோயிலை நான் திரும்பவும் பண்டாரங்கள் கையில ஒப்படைப்பேன், அது ச பார்ப்பனர் அல்லாத மக்கள் கையில ஒப்படைப்பேன். வயலூர் murugan கோயில்ல பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகருக்கு உரிய இடம் கொடுப்போம். எல்லா கோயில்களுக்கும் தமிழ் அர்ச்சனை, தமிழ் கடவுள் தானே முருகன்னா யாரு? தமிழ் கடவுள் murugan.
ஆதி பாட்டேன் முப்பாட்டேன்
ஆமா, முப்பாட்டன் murugan. அதுக்காக நான் வேல் யாத்திரை அது இது என்னெல்லாம் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் செய்யறது இருக்கட்டும். முதல்ல தமிழ் அர்ச்சனை பண்ணுங்க, அதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, அதற்கு போராட்டம் பண்ணுங்க.
இல்ல மக்கள் அந்த மக்களுடைய கோரிக்கை அதுவே கிடையாது.
நீ இந்து நீ என்ன கோரிக்கை கிடையாது. தமிழிலும் அர்ச்சனை பண்ணப்படும்ங்கிற அளவுல தமிழ் பின்னாடி தானே உட்கார்ந்துருக்குது. தமிழா கன்னடமாங்கிறதுக்கு அங்க இருந்துகிட்டு இவ்வளவு கூவுறீங்களே, சமஸ்கிருதத்திலிருந்து தான் எல்லா மொழியும் வந்ததுன்னு Amit shah சொன்னாரு. ஒரு தமிழனுக்கோ அல்லது எந்த சங்கிக்குமோ ரத்தம் துடிக்கல, ஆஹ் எவனுக்குமே துடிக்கல.
சீமானுக்கே ரத்தம் துடிக்கலையே.
மன்னிப்பு கேட்க வேண்டும்னு எவனும் சொல்லல. அப்ப இப்படித்தான் நீங்க அப்ப சங்கினா சூடு சொரணையற்ற இப்போ தமிழன்கிற அந்த அடிப்படை உணர்வற்ற இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு தமிழ் கடவுளை பாதுகாக்க போறான்னா முருகனை எப்படி இவங்க என்ன பண்ண போறாங்க? முருகனே வியாபாரம் பண்ணிட்டாங்க. பிள்ளையார் பிள்ளையாரு வடநாட்டு பிள்ளையார் வாதாபி கணபதி அவரை கொண்டாந்து இங்க வியாபாரம் பார்த்ததும் விநாயகர் சதுர்த்தி இங்க ஒரு பரப்பி விட்டு இந்தியா முழுவதும் அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் நடவடிக்கையாக நீங்க இப்பவும் பாருங்க, எத்தனையோ கூட்டம் நடக்கும். கள்ளழகர் கூட்டம் கூடாத கூட்டமா அவ்வளவு மக்கள் அங்க பாய்கள்லாம் உட்காந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஒன்னா இருக்காங்க.
இல்ல அவரே லுங்கி கொடுப்பாங்கல்ல, கள்ளழகருக்கு லுங்கி கொடுப்பாங்க.
ஆமா, இதெல்லாம் நடக்குது. துலுக்க நாச்சியார் இருக்காங்க, எவ்வளவு எவ்வளவு பெரிய சாமிகள்லாம் இருக்குது, நமக்கு எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. இப்படி மத நல்லிணக்கத்தோடு நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? திருப்பரங்குன்றத்துல கூட்டம் கூட்டுற, கூட்டம் கூட்டிட்டு ஹெச்ராஜா என்ன சொல்றாரு, இது இன்னொரு அயோத்தியாக மாற்றி காட்டுவோம். அப்போ உன்னைய நான் தடுத்து நிறுத்த தான் செய்யணும். அப்போ நீங்க நீங்க murugan மாநாடுங்கிறது அரசு நடத்துவது என்பது வேறு. இந்த திருட்டு கூட்டம் மக்களை வந்து பிளவுபடுத்தி அதுல குளிர்காயக்கூடிய ஒரு கூட்டம். இப்படி ஒரு சனாதன சங்கி கூட்டம் கூடுது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துவது இது சமூகத்துக்கு நல்லது.
இல்ல இப்போ நீங்க ராமன் ராமன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இவ்வளவு காலம், அதுக்கப்புறம் சிவன் சிவன் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் விட்டுட்டு murugan வந்திருக்கிறாங்க, ஒரு மாற்றம் தானே இது, ஏத்துக்கலாம்ல?
அந்த அதாவது நீங்க ஒவ்வொரு இடத்தையா காலி பண்ணி அவர்களுடைய மக்களினுடைய வழிபாட்டு முறை, அவர்களுடைய அமைதி ரொம்ப முக்கியமானது. வழிபாட்டு தலம், வழிபாட்டு முறை இதெல்லாம் அடிக்கப்பட்டதெல்லாம் ரெண்டாவது. அவர்களோட நிம்மதியை என்ன பண்ண? நீ எந்த இடத்துலயாவது நீ போன இடம் விளங்கியிருக்கா? நான் என்ன சொல்றேன், பாஜகவோ இந்துத்துவாவோ போன இடத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அண்ணன் தம்பியா மாமா மச்சானா சேர்ந்து இருக்காங்களா? இங்க முஸ்லீமா மாங்க மாமா அப்படின்னு சொல்லி இங்க தேவர்ல இருந்து எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா ரகமத்துல்லா ராமா மாமா இவரு அப்படின்னு சொல்லி இப்படி பேசிட்டு இருக்காங்க. இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னா, ராஜா முகமதுன்னு ஒரு முஸ்லீம் வேடன் வேடனாக தரித்து உட்கார்ந்து பாடு பாடிக்கிட்டு இருக்காரு. வள்ளி திருமண நாடகம் புள்ள மதுரையில அவர் தான் பாடிட்டு இருக்காரு. சுதி சுத்தமா சமஸ் இது கர்நாடக இசையில பாடிட்டு இருக்காரு திருப்புகழை. இப்படி இருக்கக்கூடிய ஊர்ல நாங்கள் இந்து பக்தர்களை திரட்டி வந்து நாங்கள் கோட்டையை அசைக்க போகிறோம் நீ சொல்றன்னா நீ யாரை பிரிக்க பாக்குற?
இல்ல இப்ப திருப்பரங்குன்றம் விவகாரம் இருக்கு இல்லையா?
நீ எந்த குடும்பத்தையாவது வாழ வச்சிருக்கியா?
இப்ப திருப்பரங்குன்றம் விவகாரம் இருக்குது, அது ஒரு ஹிந்து கோயில், அந்த மலையே வந்து மொத்தமா வந்து முருகனுக்கு சொந்தமானது. அதுல வந்து சிக்கந்தர்னு ஒருத்தர் வந்து ஒரு படையெடுப்பாளர் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாரு, அதுக்கு தர்கா வச்சு கிடா வெட்டுறதுங்கிறது அதோடைய புனிதத்தை கெடுக்குது அப்படின்லாம் சொல்றாங்க.
ஏங்க ஒரு விஷயம், வரலாற்று உள்ள போனீங்கன்னா இந்துன்னு ஒண்ணு கிடையாதுங்க. இந்துங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்ததுங்கிறத விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி சமணர்களினுடைய குறை குகைகள், சமணர்களுடைய பள்ளிகள், அதுக்கும் அதுக்கு அதே காலகட்டத்தில் பௌத்தர்களுக்கு இடம் இருந்தது. மக்கள் வாழாத புறமா இருக்கக்கூடிய பரம்புகளில் எல்லாம் இருந்த சிலைகளும் சரி, அல்லது அங்கே பொறிக்கப்பட்ட பொறிப்புகளும் சரி, குடைவரைகளும் சரி, அது சமணர்களாலும் பௌத்தர்களாலும் செய்யப்பட்டது. இன்னும் கூடுதலா சொல்றேன், மொட்டை அடிச்சுக்கிட்டு ட்ரெஸ் போடாம இருக்கக்கூடிய ஒரு நபர் யாரு? அது அமணர். அமணம் அப்படிங்கிற வார்த்தை அதுல இருந்து தான் வருது. சமணம், சமணர்களுக்கு தான். நீங்க சிரவலபல் கோலாவுக்கு போங்க, அங்க எல்லாம் இவரு ஆதிநாதர் அப்படிதான் இருப்பாரு, மகாவீரர். அவருக்கு ஒரு கோமணத்தை கட்டிட்டீங்கன்னா அவர் murugan ஆண்டி பழனியாயிருந்தாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, முருகன்கிறது ஆதிகால murugan, வேடன் murugan, வேலேந்திய வேடன் murugan வேற, கையில ஆண்டியாக இருக்கக்கூடிய murugan ஒரிஜினலா முருகன்கிற இந்த கான்செப்டே கிடையாது. சமணர்களுடைய அந்த சிலைகளை, சமணர்களுடைய குன்றுகளை இவர்கள் தங்களுடைய கையகப்படுத்தினது தான். இதுக்குள்ள ரொம்ப டீப்பா போனீங்கன்னா இதுதான் உண்மை. அடுத்தவன் கோயிலை அபகரிச்சதுதான் உன் வரலாறு, சரிங்களா? இப்ப இதுதான் இருக்கும்போது இதுல காலகட்டங்கள் மாறும்போது அந்த பகுதியில வேற ஒரு சா வேற ஒரு நபரும் வருவார், ஒரு ஃபக்கீர் வருவாரு. அவரை தான் நீ சாய்பாபான்னு சொல்லி உள்ள கூட்டு உட்கார வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற, சரியா? அந்த அது வந்து இந்து மக்கள் எல்லாம் ஒரு இஸ்லாமிய சாமியாரை கும்பிடுறாங்க. அவர் ஜனநாயக பூர்வமா எல்லாரோடையும் மக்களோடு மக்களா இருக்கிறாரு. அவருக்கு பட்டையை சொட்டையை அம்ம அடிச்சு அவரை இந்துவா கன்வெர்ட், அது சனாதனத்துக்குள்ள கன்வெர்ட் பண்ணி மாத்திர வேலையை நீ செஞ்சுட்டு இருக்க, ஐயரை வச்சு பூஜை பண்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கிற.
ஐயரை வச்சு பூஜை பண்ணிட்டு
இப்ப இப்படித்தான் முஸ்லீமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்க மெல்ட் பண்ற, இங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாபா தர்காவை பிரிக்கிற. அதாவது எதை இணைக்கணும் எதை பிரிக்கணும்னு நீ அங்க உட்கார்ந்துகிட்டு நாக்பூர்ல இருந்து திட்டம் போட்டுட்டு வார. இப்ப நீ வந்து இணைச்சி பல்வேறு பக்தர்களை இணைக்கிறேன்னு சொல்ற இல்லையா? ஆதிபராசக்தி, சாய்பாபா, முருக பக்தர், ஐயப்ப பக்தர் எல்லோரையும் இணைக்கிறேன்னு தானே நீ சொல்ற.
சாய்பாபா, முருக பக்தர், ஐயப்ப பக்தர்.
அப்படி அப்படி இணைக்கணுங்கிற நீ திட்டம்ங்கிறது உன்னுடைய பொலிட்டிக்கல் திட்டம். என்னன்னா மதுரை பகுதியை கைப்பற்றணும், மேலூர் அந்த பகுதியில
சரிங்க, ஒரு BJP ஒரு இந்து கட்சி இந்துக்களை ஒண்ணு சேர்க்கறதுக்கான முயற்சிகள் செய்து இதுல என்ன தவறு இருக்குதுன்னு கேட்கிறேன்.
இந்து இந்து மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நீ கொடுத்திருக்கியா? மரியாதையை கொடுத்திருக்கியா? நான் தான் சொல்றேன், தமிழ்ங்கிற மொழியின் கடவுள் murugan. தமிழ் மொழிக்கு என்ன முக்கியத்துவம் நீ கொடுத்திருக்கிற? தமிழ் மொழி இங்கே பாடுபடுகிற, இங்கே கோயில்ல அர்ச்சனை மொழியா இருக்குது, அதுக்கு நீ உத்தரவாதம் கொடுத்திருக்கிறியா? அல்லது இன்னொரு கேள்வி கேட்கிறேன், தமிழை நீ இப்படி போற்றி பாடுறல, நாங்க எங்க ஊர்ல சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர் வச்சிருப்போம், ஆனா எங்க ஊர் வ உ சிதம்பரனார் பேரு அங்க கிடையாது. அதே மாதிரி நாங்க இங்க பிள்ளையாரை ஏத்துக்கிட்டோம், நாங்க இங்க வட இந்திய சாய்பாபா முதற்கொண்டு ஏத்துக்கிட்டோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய murugan கோயில் மாநாட்டை நீ காசியில வச்சு கொண்டாட முடியுமா? அல்லது குஜராத்ல நடத்துவியா?
நீ அங்கேயே எங்க போய் நடத்தணும்?
ஆஹ் அதைத்தான் சொல்றேன்.
murugan இங்க தானே கும்பிடுறாங்க.
நாங்க இங்க உங்க கோயில்ல உள்ள உங்க சாமியை வந்து ஏத்துக்கிட்டு இருக்கோம்ல. சிவனே எங்களுக்கு சங்க இலக்கியத்துல கிடையாதுங்க. சிவன் பின்னாடி அங்கிருந்து வெவ்வேறு பகுதிகள்ல இருந்து வட இந்திய வழிபாட்டு முறையில இருந்து இங்க வந்தவர் தான். அவரை நாங்க ஏத்துக்கலையா? சிவ என்னன்னு murugan குடும்பத்திலே சேர்த்துக்கலையா? நீங்க சேர்த்தீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம்ல. அதே மாதிரி நீங்க இங்க இருந்து murugan அங்க ஏத்துக்கிட வேண்டியதானே? முருகனுக்கு அங்க எங்கேயாவது அப்படி விட்ட ஒரு இடம் உண்டா? முருகனுக்கு ரெக்கக்னேஷன் உண்டா? கிடையாது இல்ல. அப்ப எந்த அளவிற்கு த முருகனும் புறக்கணிக்கப்படுகிறார், தமிழும் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழர்களும் புறக்கணிக்கப்படுறாங்க. இவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு இதுக்கெல்லாம் போராடுவதற்கு, இதையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு நாங்க மாநாடு கூட்டுறோம்னு சொன்னா அது நியாயம். இன்னொன்னுங்க, ஒரு மாநாடு ஒரு மக்கள், அந்த மக்களுக்காக அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக நீ மாநாடு கூட்டுறேன்னா நான் ஏத்துக்கிடுறேன். இப்போ இஸ்லாமியர்களுக்குன்னு
இல்ல, ஒரு ஒரு மத ரீதியான ஒரு கட்சி அவங்க முன்னேற்றத்தை பத்தி எப்படி பேச முடியும்?
அதுதாங்க சொல்றேன், இஸ்லாமியர்கள் இருக்காங்க, முஸ்லீம் லீக் இருக்கு, அவங்க மாநாடு கூட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இஸ்லாமியர்களின் நலனை பேணுவோம், முன்னேற்றுவோம், அவர்களை படிக்க வைப்போம், அவர்களுக்கு கல்வி கொடுப்போம், வீட்டு வீடு வசதி இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம், அவர்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம், இதானே பேசுவாங்க. இதே தான் கிறிஸ்தவர்கள் மாநாடு போட்டாங்கன்னா கிறிஸ்தவ மக்களினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு நான் வேலை செய்வேன்னு பேசுவான். ஆனா இவன் என்ன பேசுவான் தெரியுமா? இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அவர்கள் தான் நம்மளை ஓச்சிட்டாங்கன்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் கொஞ்சமும் கூச்ச உணர்ச்சி இல்லாமல் இவன் வந்து நம்மள்ட்ட அடுத்தவன் மேலுள்ள வெறுப்பை பேசுவான். சரிங்களா? இன்னொரு அயோத்தியாக்கும்னா என்னங்க அர்த்தம்? உடைச்சி வீழ்த்துவோம் தான் அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் உணர்வு நிலையை ஒற்றுமையை வீழ்த்துவன் தான் அர்த்தம். அதை ஹெச் ராஜா பேசினாரா இல்லையா? இது தடுக்கப்பட வேண்டிய ஒன்றா இல்லையா? அப்ப நாங்க கோர்ட்டுக்கு போறோம், இதுல என்ன தப்பு இருக்கு? அப்போ நீ புகுந்த இடத்துல நிம்மதி இருக்காது. பாஜக சங்கிகள் hindutva புகுந்த இடத்தில் ஒற்றுமை என்பது இருக்காது. இருக்கிற பூந்தோட்டம் மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கை, பல்வேறு பூ, இந்த நீங்க ஊட்டில எல்லாம் கண்காட்சி வச்சிருப்பாங்க, பல வண்ணங்களில் பூத்துக் கொள்ளுங்க, அது ஒரு மகிழ்ச்சி. இந்த டைவர்சிட்டியே இருக்காது. எல்லாத்தையும் காவி கலர்ல மொத்தமா அடிச்சு புழிஞ்சி சாராக்கி காவி ஆக்க வேண்டிய வேலையைத்தான் பாஜக செய்கிறது.
இப்ப யோகி ஆதித்யநாத் வராரு, அப்புறம் வந்து மத்திய அமைச்சர்கள் பலரும் வர போறாங்க, பவன் கல்யாண் வராரு. இப்ப இதெல்லாம் வரும்போது இன்னும் முக்கியத்துவம் வரும். இப்ப பவன் கல்யாண்லாம் வந்தோம்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்களை வந்து BJP க்கு ஆதரவா மாத்துறதுக்கு பயன்படும் அப்படின்லாம் வந்து பல கணக்குகளை போட்டு வச்சிருக்காங்க.
எல்லா கணப்பும் போடட்டுங்க. நான் வந்து சொல்றதுதான், இவர்கள் இந்துக்கு ஆதரவும் கிடையாது, தமிழர்களுக்கு ஆதரவும் கிடையாது, தமிழனுக்கு ஆதரவும் கிடையாது, தமிழ் கடவுளுக்கு ஆதரவும் கிடையாது. அப்படின்னா இவன் என்னத்துக்காக வந்திருக்கான்னா மூணு பெர்சன்டேஜ் பாப்பார கூட்டத்தின் நலன், அதனால் பலனடையக்கூடிய குஜராத் பனியா சேட்டுகளின் நலன். அதுலயும் குறிப்பிட்ட ஒரு நாலு குடும்பங்கள் தான். அதை கழிச்சிட்டீங்கன்னா மொத்த சேட்டுக்கும் கூட பலன் கிடையாது. ஏன்னா அவன் ஜிஎஸ்டி போட்டான்னா இங்க இருக்கக்கூடிய சேட்டு முறை கொண்டு எலக்ட்ரிக் பில்லு, எலக்ட்ரிக் கடை தான் வச்சிருப்பான், பொருள் வித்துட்டு இருக்கிறான் நிறைய பேர். அவனு இப்போ அரே பையா மோடி சே ஜிஎஸ்டி காவோ அப்படின்னு அப்படின்னு அவன் புலம்புறான்.
ஏன்னா அவனுக்கும் எலக்ட்ரிக் ஷாப்லேயும் அவங்க ஜிஎஸ்டி கட்ட வேண்டி இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி அவன் இங்க கேஸ் வாங்கினா மட்டும் அவனுக்கு தனி சப்சிடி கிடையாது. எந்த பாப்பானுக்காவது தனி சப்சிடி இருக்கா? அவனையும் அவங்க நல்லா வச்சிருக்கிறது இல்லை. மிடில் கிளாஸ் வாழ்க்கைகள்லாம் சுப சுபிட்சமா இருக்குதா? எந்த பாப்பானாவது நல்லா இருக்காங்களா? அப்படியும் கிடையாது. அப்போ அதை பேரை வச்சுக்கிட்டு ஒரு நாலு முதலாளிகள், அம்பானி, அதானி, இந்த டாடா, பிர்லா, ஜிண்டால் இவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பை கொடுத்து கொண்டு நம்மளை பிளவில் வைத்திருப்பது. நம்ம குடும்பம் நாசமா போயிடணும், நம்ம ஒன்னா இருந்துடக்கூடாது, நம்ம சிரிச்சு நாலு காசை வாங்கி நல்லா தின்னுட்டு கொஞ்ச நேரம் பார்த்து சிரிச்சு பேசி அமைதியா இருந்துடக்கூடாது. இதை சீரழிக்கணும். இதுக்காகத்தான் கங்கணை கட்டிக்கிட்டு வரானுங்க. அப்போ தமிழ்நாட்டை வீழ்த்து. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேங்க, இவர்களுடைய hindutva கனவு இருக்கு இல்லையா, அது எப்போது நிறைவடைகிறது? ஒரு ஒன்று பூரணம் அடைவது அப்படிங்கிறது என்ன? எல்லாத்தையும் கட்டி கடைசியில கும்பமா கலசமா தூக்கி எல்லாத்தையும் தூக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துறீங்க. அப்ப மொட்டை கோபுரமா இருந்துச்சுன்னா, அப்ப அப்படித்தான் தமிழ்நாடுங்கிறது மொத்த கோபுரத்தின் உச்சியில இருக்கக்கூடிய ஒரு நாடு, தென்பகுதியின் உச்சி அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்தியாவினுடைய ஒரு உச்சி. நீங்க ஏன் அங்க போறீங்க, இங்க வாங்க, கணக்குப்படி அவனால்.
வடக்கு தான் மேல இருக்கணுமா என்ன?
ஆமா, அதனால வடக்குல இருக்கக்கூடிய அந்த உச்சியையும் கூட இவனால் தொட முடியல. அதை பிளவு விட்டு தான் வச்சிருக்கிறான், ரெண்டா உடைச்சிட்டான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ன்ட்டு. அதை கூட தமிழ்நாட்டுல செய்ய முடியல. அந்த அளவிற்கு சித்தாந்த ரீதியாக தமிழ் மக்கள், தமிழ்நாடு ஸ்ட்ராங்கா இருக்குது. இதை உடைச்சு
விஜய் யாத்ராவை முழுமையடையணும்.
விஜய் யாத்ரா, அதுல வேற விஜய் வராரு, வெற்றி யாத்திரை. அதை வந்து வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னா அது யாருடைய பிணத்தின் மேல் நடக்கணும், யார் பிடிவின் மேல் நடக்கணும், யாருடைய ரத்த சிதறலின் மேல் நடக்கணும். பாத்துக்கங்க, ரத யாத்திரை நடத்தினானுங்க, எத்தனை அப்பாவி மக்கள் செத்தான். என்னைக்காவது முதலாளி செத்துருக்கானா? என்னைக்காவது பெரும்பணக்காரன் செத்துருக்கானா? எங்கேயாவது எவ்வளவு கலவரம் நடக்கு, பெண்கள் இது மத கலவரங்கள் நடக்கு, ஜாதி கலவரம் நடக்கு, என்னென்ன கலவரம் நடத்திருக்கிறான். ஆர்எஸ்எஸ் ரியாட்னு போட்டீங்கன்னா அவ்வளவு கொட்டுது இன்டர்நெட்ல. எந்த இதுலயாவது ஒரு பெரும் பணக்காரன் கோடீஸ்வரன் செத்து போயிட்டான்னு எங்கேயாவது இருக்கா? ஏழை எளிய மக்கள், கஞ்சி கத்தவன், அடுத்த நேரம் காசு இருக்காது, பிற்படுத்தப்பட்ட ஜாதி, அவனுக்கு இடஒதுக்கீடு இதெல்லாம் தெரியாது.
பிற்படுத்தப்பட்ட சாதிகள், ஒடுக்கப்பட்ட சாதிகள்,
அதெல்லாம் சர்டிபிகேட்டை கிழிச்சு போட்டுடா, நீ படிச்சனா உருப்பட்டனா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ற சொல்லி அவனை கிறுக்கனாக்கி அவனுக்குள்ளேயே வெட்டுவான். சொந்த சகோதரன் தான், அவனை வெட்டுவான், அவனை குத்துவான். இதை செய்ததுதான் இந்த சனாதன பார்ப்பனிய மாடல். அதற்கு எதிராக இயங்கிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல். இது இருக்க தண்டியும், இந்த சித்தாந்த வலு இருக்க தண்டியும், எத்தனை கூட்டம் போட்டாலும் சரி, உன்னை அந்த அதாவது வடக்கிலிருந்து அடிக்கிற வாடை காற்றை துரத்தி அடிக்கிற தென்றல் காற்று தெற்கிலிருந்து வீசும் நான் சொல்றேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.